சார் என்ன பிரச்சனைடா இவற்ற ஹவுஸுக்குள்ள அந்த பிரச்சனை உங்களை அறிஞ்சிருப்பீங்களானே?
இந்த Akkuddi மாஸ்டரை பள்ளிக்கூடத்தால வேற டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேற பள்ளிக்கூடம் கலை.
இல்லாட்டி நாங்கள் இருக்கிற பச்சை கவுசு நீல கவுசுக்காரன் போட்டுக்கலாம் தானே.
இது வெளியில தெரிஞ்சா எங்களோட பள்ளிக்கூட மானம் எப்படி பறக்கும் சொல்லுங்க.
அப்படி சொல்லல.
டான்ஸ் டீச்சர் அங்க இன்டர்வல் ப்ரோக்ராம் பழக்கி இருக்கிறா பாருங்க. என்ன நெளிப்பு, இந்த நெளிப்பு, இந்த நெளிப்பு.
புது மியூசிக் கண்ட போட்டு புதுசா பிள்ளைகளுக்கு புது நுட்பத்துல பழக்க சொல்லு
அவ அந்த டான்ஸ் டீச்சரும் இங்கிலீஷ் டீச்சரும் பள்ளிக்கூடத்துல எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கிறார்கள். ஒழுங்கா வடிவா உடுப்பு போட்டு தெரியும். இங்க பள்ளிக்கு பின்னேற கையணும் அவன் உடுப்ப பாருங்க முதலாவது பழக்கங்க.
சார். நீங்க எல்லாம் மீறி போறீங்க, அதை பத்தி கேட்கிற உங்களுக்கு அருகதை இல்ல. தகர பந்தல் 8000 ரூபா. என்னடாப்பா சாரிக்கும் காசு. தம்பி இந்த சாரிகள் எல்லாம் உங்களுக்கு சொன்னாண்டா அம்மா மாட்ட இப்போ பழைய சாரிகளை கொண்டு வர சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்லி எடுங்கடாப்பா. முந்தி நாங்கள் படிக்க அப்படித்தான்டாப்பா எடுத்தது. சொல்லு சொல்லு பிள்ளைகள்ட்ட சொல்லு. அந்த அவள் புள்ளை பொறுப்பா நிற்கிற பிள்ளைகிட்ட சொல்லு. ஓ நீர் தான் சொல்லுவாங்க. லொக்கி போட்டு எடுக்கணும்டா ஜூஸுக்கு. மானத்தை வாங்கி போடா, நாளை விளையாட்டு போட்டியில மானத்தை வாங்கி போடாங்க. நீ ஏன்டா அதுல நிக்கிற? போய் அங்க மாச்சிங்கி போ. நீ தம்பி ஒரு விளையாட்டுக்கும் விளையாட இல்ல, மாச்சிங்கி போ. டீச்சர் ஒரே மரத்துக்கு ஒரு பழக்கம் வாங்கால. இந்த தடிகளுக்கு துசு மொட்டை வேணுமாக்கும். இனி இல்லைண்ணா குளப்படி படிகளோட நான் வந்து மாட்டி. என்ன சார் பிச்சுமணி சார், என்ன நல்ல கூலா இருக்கிறீங்க?
என்ன அதிபர் கூலா இருக்கிறீங்களா? விசர்க்கதை வர ஏறி அதிபர் வந்துட்டாரோ?
அதிபர் வேற அங்கே நிற்கிறார், பழையமானத்தை காட்சி நிற்கிறார், அங்கே நிற்கிறார்.
பழைய மாணவருக்கு
நீங்கள் இந்த டீ ஷர்ட்டோட வந்துட்டீங்க.
டிஷர்ட் என்னப்பா நாளை தானப்பா விளையாட்டு போட்டி.
சரி, இப்ப பின்னேரம் என்றாலும் டீ ஷர்ட்டோட அந்த கண்டா கொதிக்கும்.
அது பள்ளிக்கூடம் இருந்தா அப்படி வர வேணும்.
இப்ப என்னையே செய்ய இந்த கலர் ஷர்ட் போட்டுன்னு கேட்டது.
என்ன ஒதுக்கும்?
அப்ப நான் சும்மா விளையாட்டு போட்ட பின்னேரம் தானே சார் சும்மா சொல்லி போட்டு வந்தது.
இது ப்ராக்டிஸ் பண்ணணும். அங்கே மார்ச்சிங் அவங்க பழகி கொண்டு நிற்கிறாங்க, கவுஸ் ஓடிச்சு கொண்டு நிற்கிறாங்க. இந்த உடுப்போட வந்தால் தான் இதில் செய்கிறான். மற்றது என்ன உங்க கதையெல்லாம் அங்கே போட்டுது போலோட. உங்களுக்கு விஷயம் தெரியுமோ?
என்ன விஷயம்?
எங்கட ஹவுஸுக்குள்ள இருந்து ஒரு சின்ன ஒன்று எடுத்தவங்களா இந்த பியர் டின் ஆறோ கொண்டு வந்து பின் முதலாளர்னு சொல்லிட்டு ஒரிஞ்சு போட்டு போட்டாங்க.
என்ன
ஆறு தெரியாங்கடா பள்ளிக்கூடம்.
சே, அது உங்களோட படிகள், உங்களோட அங்க பின்னுக்கு அந்த 3-4 படிகளுக்கு அந்த சோடி சோடிக்கிறான் அந்த அந்த அவனை பாருங்க நட்டு, அவன் எல்லாம் சரியான குழப்படி.
ஓ ஓ சார் சும்மா உதாரணம் எனக்கு விசார் வாராது பக்கத்தே போய் சும்மா அவங்க படியெல்லாம் சாட்டாயிருங்க சார்.
அங்க பாருங்க, அவன் பாருங்க இந்த கவுஸ் ஓடிக்கிறானோ இல்லது இங்க பாருங்க ஊசி குத்தி கொண்டு நிக்கிற சாரிக்கு ஊசி குத்துறான் ஒருத்தன் கீழே, அவன் மேல இருந்தா என்ன செய்யறான் பாருங்க.
அவனை விடுங்க சார், நீங்க சும்மா ஒன்றும் வரி இல்லை சார்.
வரியில நிக்கிற மாதிரி தான் இடம் காலை பார்த்தேன்.
பள்ளிக்கூடம் அது கவுஸ் ஓடிச்சது அங்கே மதிலோட ஒட்ட கொண்டு போய் இந்த முறை கவுஸை போட்டுருக்கிறீங்க. நான் சொன்னா கொஞ்சம் முன்னுக்கு கிரவுண்டு கொஞ்சம் முன்னுக்கா போடுங்க, இடம் காணும் மிஞ்சால்.
அதுக்கு தான் சார் சொன்னா நான் உங்களுக்கு சொன்னா நீங்களே ஒவ்வொரு ஹவுஸுக்கு நீங்களே பொறுப்படுத்தாக்கள், பந்தல நீங்களே பிடிங்க. அதிபர் நீங்கள் தான் சேர்ந்து சொன்னது இல்ல, சுலட்சன் என்னையே பிடிக்க சொல்லி நீங்க எல்லாம் சொன்னீங்க. இப்ப வந்து சொல்றீங்க பந்தலா இருக்கு அப்படின்னா நீங்க விடிய வந்திருக்கணும் பந்தல் போடைக்கு.
பந்தலுக்கு சார் என்னண்டு சார் பிடிக்கிறது? எல்லாரும் நீங்க பிடிங்கன்னா அவங்க ஒழுங்கா கவுஸ் காசு கட்டினா எல்லாம் பிடிக்கிறது. ஒரு தரம் கவுஸ் காசே கொண்டு வந்து கட்டுறாங்க இல்லை பிள்ளையர். பொம்பளை பிள்ளையெல்லாம் கொஞ்சம் கவுஸ் காசு கட்டியிருக்கு, மிச்சம் ஒரு தரம் காசு தராங்க இல்லை. என்னண்டு பிடிக்கிறது? நீங்க
நீங்களும் ஆசைப்பட்டு போனீங்க, எனக்கு மஞ்ச கவுஸ் தான் போகணும், மஞ்ச கவுஸ் தான் போகணும். நான் போனவங்கள பச்சை கவுஸ் இருந்தா மஞ்ச கவுஸை தாங்கணும்.
மஞ்சள் கவுசை தாங்க வேண்டாம் சார். நீங்கள் என்ன செஞ்சவனுக்கு முதல் நீங்க பாத்தீங்கன்னா முழு ஒழுங்கா எல்லாம் விளையாடக்கூடிய படிப்பட்டம் எல்லாம் கூட கவுசில இருக்கு. சிவப்பு கவுசு கொண்டு வந்து விட்டு வச்சுக்கிறீங்க.
அதான் அப்படி
எங்கட கவுசில எல்லாம் அதான் ஓட தெரியாதவன கொண்டு வந்து விட்டு வச்சுக்கிறீங்க.
அப்படி சொல்லாங்க சார்.
நேற்று சொல்றேன், நீ தான் அஞ்சலோட ஓடும் போய் முன்னுக்கு நின்றான்னா அஞ்சல் என்னவா அவன் என்ன கேட்கிறான்?
அதான் இல்ல விட நீங்களாம் பொறுப்படுத்த கவுஸ் பொறுப்படுத்தாலே நீங்க பழக்க வேணும். பின்னேரம் நீங்க நின்று தியாகம் செய்து பழக்க வேணும்டாப்பா.
பழக்கம் வேணாம் வேணாம் சார், கொஞ்சமாவது அவங்களுக்கு விளையாட தெரிய வேணும் சார்.
Jaffna மற்றும் வன்னி டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் நம்பகமான ஃபாஸ்ட் டெலிவரி மூலம் cake, chocolate, flowers, kids toys, electronics, home essential plants உட்பட உலகின் எந்த பாகத்துல இருந்தாலும் உங்களோட அன்புக்குரியவர்களுக்கு சிறந்த பரிசுகளை அனுப்ப நம்பகமான இணையதளமா ssyal.com அறிமுகப்படுத்துறோம். PayPal, bank transfer போன்ற வசதிகளோட ஆர்டரை எளிதா உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். மேலதிக தகவல்கள் மற்றும் ஆர்டர்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.
அந்த அந்த அவனுக்கு படிப்பும் வருது இல்ல, விளையாட்டும் வருது.
இப்ப உங்களோட கதையை பார்த்தா நான் ஏதோ பொறுக்கி ஒவ்வொரு படியில நல்ல திறமையான படியில கூப்பிட்டு எந்த ஹவுஸுக்கு சேர்த்து வச்சிருந்த மாதிரி இல்லை உங்களோட கதை எனக்கு.
அப்படிதான் வச்சுக்கிறீங்க.
சரி, நான் இப்ப பார்த்தீங்கன்னா நான் வந்து இரவு பகலா பிள்ளைகளோட மினக்கட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு நுட்பங்களை நான் சொல்லி கொடுக்குறேன்.
இருங்க சார், என்ன எனக்கு பழைய மாணவர் நினைக்கத்தான் விஷயம் ஆகும். அவங்களும் கேஸ் தெரிஞ்சிட்டு போகல. இது
இப்ப உங்களோட ஹவுஸுக்கு எத்தனை டின் இருந்தது?
எங்கட ஹவுஸுக்கும் ஏதோ 2 டின் கிடந்துருக்கும்.
எங்க பின்பக்கம் அந்த இது பின்னுக்கு தற்பால் ஒன்று அடிச்சு கொடுத்தது இல்லை, அந்த தற்பாலுக்கு
பின்பக்கத்து தரப்பா இல்லை சார், மதிலுக்கால எரிஞ்சிருக்கிறாங்க சார்.
யார் அறிஞ்சது? மதிலுக்கு பின்பக்கம் வீட்டுக்காரர் ஆக்கள் இல்லையே, மதில இருந்து வீடு எங்கே பாக்குறாங்க?
அதான் அங்க யாரும் வந்து
நீங்க என்ன சார், நீங்கள் சும்மா அவங்க
வீடு இல்லை சார், அதுக்கு யாரோ வெளி ஆக்கள் சார் குடிச்சிட்டு போடுறாங்க. யாரு எனக்கு தெரியாம கிடக்கு சார்.
இப்ப அதிபருக்கு தெரிஞ்ச முதல்ல அதிபருக்கு தெரிஞ்ச அந்த கொந்தளிக்க போகுது. இப்ப
அதான் பழைய மாணவரும் வந்து நிற்கிறாங்க, எல்லாம் கொந்தளிக்க போறாங்க சார்.
ஊட்டி அதுவும் அந்த குசு சொன்ன அதுல உங்க வட்டமா நிக்கிறாங்களா?
என்னன்னு தெரியல சார். நாளை விளையாட்டு போட்டிக்கோ நடக்க போதோ இன்னொன்று தெரியாது. உங்க இண்டையோட சண்டை முடியல அடிபாட்டு கொல்ல போட போறாங்க
ஒரு போல இந்த பொடியெல்லாம் ஒரு போல போய் சேர்ந்து குடிச்சு போட்டு நேற்று இரவு நின்று கட்டினவங்க இல்லை. நேற்று நான் பந்தல் போட்டு கொடுத்த கையோட அந்த அதுதான் முதலாக தானே ராயசேட்டை தானே போட்டு கொடுத்தாங்க முதலாவது.
எல்லாம் சார். இது வெளியில தெரிஞ்சா எங்களோட பள்ளிக்கூட மானம் எப்படி பறக்கும் சொல்லுங்க.
அப்படி சொல்லல. இங்க இவ்வளவு நான் இப்ப எத்தனை வருஷமா படிப்பிக்கிறேன்னு போல ஒரு பிரச்சனை வேற இல்ல. உங்களோட ஹவுஸுக்கு எல்லாம் தின்கிடக்கண்டா அப்புறம் என்ன யாரு இல்ல புள்ள.
ஆறுல
பார்க்க வேணும் சார்.
அப்ப பின்னுக்கு இருந்து வராட்டிக்கு உங்களோட ஹவுஸுக்கு இருந்தா வந்திருக்கவன்.
நீங்கள்
அப்ப என்ன வேற எங்க இருந்து வரும் சொல்லுங்க. அப்போ என்னடா சிவப்பு ஹவுஸ் படியங்கள் என்ன தெரியும், ஏஎல் படியங்கள் அவங்க வெளியிலேயே குடிச்சு கொண்டு அண்டைய பாக்குறேன். பள்ளிக்கூடம் முடிஞ்சு போய் அந்த சந்தில ரெண்டு சிகரெட் பத்துறாங்க.
யார் சரி, எங்கட ஹவுஸ்ல இருக்க பொடிகள் எல்லாம் நல்ல நல்ல குழப்படி இல்லாத பொடிகள்.
உங்களோட சிவப்பு ஹவுஸ் படியல் குழப்படி இல்லாத
பாரு, பாத்தீங்களா எத்தனை மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அவங்கெல்லாம் இப்ப போட் பாத்துறீங்களோ?
சும்மா
எங்கட ஹவுஸ் தான் முன்னுக்கு நிக்குது.
இந்த கதை தேவையில்லை சார். அது நீங்க விளையாடக்கூடிய நல்ல படியங்கள் எல்லாம் உங்களோட ஹவுஸுக்கு எடுத்தா முன்னுக்கு நிற்கும் தானே.
அப்படி இல்ல, எங்கட கட்டித்தனம் பாத்தீங்களா?
என்ன கட்டுத்தானே
அவ டான்ஸ் டீச்சரும் இங்கிலீஷ் டீச்சரும் எந்த பக்கம் அவையில் பாத்தீங்களா என்ன கட்டிக்கார பாருங்க, எவ்வளவு உங்க உங்களோட மாச்சிங்கும் சேர்த்து பழக்கி
மார்ச்சிங் பழக்கிறா சரி சார். அங்க அவன் ஒருத்தன் ஒரு ஸ்போர்ட்ஸும் செய்யறான் இல்ல, மார்ச்சிங் அடிக்க கூப்பிட்டு அதுக்கும் பாறான் இல்ல. அப்படியானவனை கொண்டு வந்து எங்கட ஹவுஸுக்கு அவுட்டு கிடாது. டான்ஸ் டீச்சர் அங்க இன்டர்வல் ப்ரோக்ராம் பழக்கி இருக்கிறா பாருங்க. என்ன நெளிப்பு, இந்த நெளிப்பு, இந்த நெளிப்பு, என்ன உதுவதெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு தேவையோ கேட்கிறேன். அது கொஞ்சம் ஒழுங்கானதெல்லாம் பழக்கணும்.
அது எங்கட ஹவுஸ், அது
என்ன இன்டர்வல் ப்ரோக்ராமுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு வச்சு பழக்குறீங்க. முதல் இங்க நின்ற சட்டை இங்க வந்து இப்ப இங்க நிக்குது.
அது எங்கட ஹவுஸ்.
அதான் இதெல்லாம் தேவையா கேட்கிறேன்னா என்ன பேஷன் கண்டறியா பேஷன்.
இப்ப அதுதான் பேஷன். பின்ன உங்களோட ஹவுஸ்ல இருந்த மாதிரி இதை வச்சு எப்படின்றது இப்படி இந்த டான்ஸ் எல்லாம் இப்ப அதெல்லாம் 15 வருஷம்
அது பள்ளிக்கூடத்துல காலாமை ஆடுற மாதிரி இது வேலையை ஆடுங்கோ, நீங்கள் இப்படி போய் இப்படி ஆடுங்கோ, அது காணும்.
எத்தனை வருஷமா செய்றீங்க? 20-25 வருஷமா ஒருத்தான் செய்றீங்க. அப்ப நான் தான் சொன்னேன், புதுசா ஒரு புது மியூசிக் கண்ட போட்டு புதுசா பிள்ளைகளுக்கு புது நுட்பத்துல பழக்க சொன்னேன்.
அவ அந்த டான்ஸ் டீச்சரும் இங்கிலீஷ் டீச்சரும் பள்ளிக்கூடத்துல எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்க. ஒழுங்கா வடிவா உடுப்பு போட்டோன்னு வரையணும். இந்த பள்ளிக்கு பின்னேற கையணும்னு அவன் உடுப்பை பாருங்க முதலாவது. பள்ளிக்கூடம் பாரு டீச்சர்ஸ் என்ன உடுப்பு போட்டோன்னு வரையணும்னு பாருங்க முதலாவது.
அது சரி, இப்ப பார்க்கத்தானே ஆக்கள் வடிவா இருக்கணும்.
என்ன பார்க்க வடிவா இருக்கீங்க?
சாவையை விட பாருங்க இவ்வளவு இளமையா இருக்கணும். எங்க பாருங்க, அதெல்லாம் மாலை ஒரு சின்ன புட்டு மாதிரி கிடக்கு.
சும்மா வாங்க. நல்லா தங்கடை வளர்த்து விடாம இப்படி கேட்கக்கூடாது. சொல்லி நீ சார் என்ன என்ன வர
நீங்க எல்லாரும் இப்ப ஆரம்பிச்சு வச்சீங்க சார். சார் நீங்க எங்கட ஹவுஸ் டீச்சரை பற்றி நீங்கள் எப்படி கதைக்க கூடாது.
மற்ற சரி சரி
அப்புறம் என்ன
பழக்கங்க.
கேட்டுட்டு வரீங்க?
மற்றது சார், ஆறு ஒருத்தன் பழைய மாணவர் ஆமன்னு சொல்லி போட்டு ஓயல் பிள்ளைகள் இந்த வகுப்புகளால இதால திரியிறான்.
கேட்டுட்டு போறேன்.
அவனை நான் இந்த பள்ளிக்கூடத்துல அந்த கண்டதே இல்லை சார்.
சரி, அது பழைய மாணவ சங்கத்துல அந்த மீட்டிங்ல
சங்கம் இல்லை சார். ஆரோ ஒரு தனிப்படியன் சார், ஒரு மெல்லிய படியன். இதுக்கால ரெண்டு கோடு விட்டு தலையில கலரம் அடிச்சு கொண்டு பழைய மாணவன் நான் கேட்டான்.
ஆறு
அவன் கிழிஞ்ச ஜீன்ஸோட இந்த கவுசுகளுக்குள்ள இருக்கிற கவுசுல இருக்கிற ஓயல் ஏற்பட்டியல் எல்லாம் பார்த்து கொண்டு சிரிச்சு கொண்டு திரியிறான்.
அப்ப ஒண்ணு அதிபர்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியாரு.
அதிபர் அங்க வந்த அவன் இந்த பள்ளிக்கூடமே இல்லை சார். அவன் வேற பக்கத்து பள்ளிக்கூடம் படியன் சார். அவன் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து நின்று தான் பழைய மாணவரோட பொம்பளை பிள்ளைகளை பார்த்துட்டு திரியிறான். அதெல்லாம் நீங்க பாக்குறீங்களோ?
சரி
வாத்தி மேரா இருந்தோன்னு அதெல்லாம் பாக்குறீங்களோ? என்ன செய்யறதுன்னா நான் தனியா இந்த பள்ளிக்கூடத்துக்காக மாடு மாதிரி உழைக்கிறேன். நான் தனியா இந்த
விளங்கு.
பள்ளிக்கூடம்
அதான் உங்களோட ஹவுஸுக்குள்ள டின் டின்னா மிதாக்கு.
தின்னா நீங்க சார், நீங்க இந்த பள்ளிக்கூடத்துல
அப்புறம் முதல்ல உங்களோட ஹவுஸ்ல இருக்க பிரச்சனையை போய் பாரு. முதல்ல உங்களோட ஹவுஸ்ல இருக்க பிரச்சனையை போய் தீருங்க சார்.
நீங்க பள்ளிக்கூடத்துல ஒரு சேர் மாதிரி கதைக்கிறீங்க.
சும்மா எங்கட நொட்ட நொடுக்கு சொல்றாங்க, நீங்க எங்கட ஹவுஸ்க்கு வராங்க.
நீங்க பின்னேரம் டியூஷன் வழியா போட்டு அப்புறம் இரவு வழியா படியலோட சேர்ந்துருந்து வாத்திமார் குடிக்கிறீங்க நீங்க.
நீங்க டியூஷனை பத்தி, நாங்க டியூஷனுக்கு போறதை பத்தி நீங்க கதைக்க அவசரம்.
டியூஷனுக்கு சார் சும்மா வாங்க சார், நீங்க வாங்க.
உங்களுக்கு பஞ்சு உங்களுக்கு படிப்பிக்க தெரியாது, அதால நீங்க டியூஷனுக்கு போறே இல்லை.
நீங்கள் எனக்கு நீங்க புதுசா ஒரு டியூஷன் அங்க திறந்து வச்சுக்கிறீங்க. அங்க பிள்ளைகள் வந்து படிக்கணும்ன்றதுக்காக பள்ளிக்கூடத்துல ஒழுங்கா படிப்பிக்கிறீங்க. கேட்டா டியூஷனுக்கு வந்து படி என்று உங்களோட தனியார் வகுப்பு வளர்க்கறதுக்கு
அத சார் சார் நீங்க எல்லாம் மீறி போறீங்க. அத பத்தி கேட்கிற உங்களுக்கு அருகதை இல்ல, ரைட்ஸ் இல்ல.
எல்லாரும் இல்ல, உங்களை மாதிரி ஒரு சில வாத்திமார் தான் இந்த குழப்படிகள் செய்து கொண்டு தெரியுறீர்கள். நீங்கள் உழைப்பை பார்க்க கூடாது.
என்ன டியூஷன் படிப்பிக்கிறது என்ன உழப்படி?
படிப்பிக்கிறதுன்றது ஒரு சேவை, அது ஒழுங்கா செய்ய வேணும் சொல்லிக்கிறாங்க. நீங்கள்
உங்களுக்கு இங்க ஸ்கூல்லயே ஒழுங்கா படிப்பிக்க தெரியாது, பிள்ளைகளை நித்திரி ஆக்குறது
ஏன் படியல் வைக்கிற உங்களுக்கு பாட்டிகள் அதுகளுக்கு பாத்திமாரேட்டா போறீங்க. அங்க ஒரு பாத்தியம் இப்ப பிள்ளைகளுக்கு வியர பருக்கி இப்படி வட்டு இப்ப எல்லாம் அழிஞ்சு போய் நிக்கிறேன்.
அது நீங்க இல்ல.
ஆர்மீங்கள்
அப்ப என்ன உங்களோட ஹவுஸுக்குள்ள என்ன பின்னுக்கு தின் வந்தது? நான் தான் முதல் போய் அதுக்கிட்ட போய் டீட்டெயிலா போட்டு கொடுப்பேன்னு சொல்லிக்கிறாங்க.
சார், சிவப்பு சிவப்பு கவுசுக்கு இருந்துதான் சின்னொண்டு பறந்து வந்து விழுந்ததுன்னு சொல்றாள் படிகள்.
பிளான்
உள்ளு கழிக்கிற படிகள் சொல்றாங்க.
விட்டா நீங்க சிவத்த கவுஸ் தான் பாரே இருக்குன்னு சொல்லி வேல் போட. இப்ப நீங்க பார்த்தா உங்களோட கதையை பார்த்தா எங்கட படிகளை பாருங்க, நிக்கிற படிகளை பாருங்க.
என்ன போன முறை தெரியும் தானே, போன முறை விளையாட்டு போட்டிக்கு சிவப்பு கவுசுக்கும் மஞ்சள் கவுசுக்கும் இடையில நான் கொண்டு வந்து சாரி கட்டி விட்டேன்.
எங்கட படி
நான் சாரியை இப்படி தூக்கி தள்ளி போட்டு அதுக்கால கடிதம் கொடுத்து விளையாடுறாங்க.
அது இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏன் நீங்கள் படிக்க நீங்க காதலிக்க இல்லையோ, இல்லாட்டி பள்ளிக்கூட கொப்பிக்க இதயம் விட்டு காட்பிட இல்லையோ, அதுக்கு மார்க்ஸ் மாத்தி கொடுக்க இல்லையோ, உங்களோட விளையா எல்லாரும் காலங்காலம் இது லவ் பண்றலாம் இருந்தா விளையாட்டு போட்டி என்ன இப்படி நடக்கும்.
என்ன நீங்கள் நீங்களா ஏன் நீங்க சார் நீங்க என்ன
ஷூ மாத்துறது, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறது, பிறகு என்ன
நீங்கள் அங்க அங்க போங்க சார். நீங்க அங்க நீங்க அங்க ட்ரைனிங்குக்கு வந்த டீச்சருக்கு ஆசிரியர் கைநூலுக்கு கடிதம் எழுதி வச்சால் தானே நீங்க
சார் அது அது பழைய ஸ்கூல்ல நடந்த சம்பவம் உங்களுக்கு என்ன தெரியுது?
என்ன அந்த கதையும் தேவையில்லை,
பழைய ஸ்கூல்ல நடந்த சம்பவம் உங்களுக்கு என்ன தெரியாது?
அதெல்லாம் எனக்கு தெரியும் சார்.
அப்புறம் அதை பத்தி
அது இங்கே படிச்சு போட்டு டீச்சிங்குக்கு சேர்றதுக்கு என்ன பெரியவருக்கு வேலை வந்தது.
எனக்கு போய் அங்க வாரம் வாரம் தம்பி தம்பி அடே அந்த லோ
போங்க, அதெல்லாம் போய் உழுக உழுக வேலைங்களா போகலாம். உள்ள நீங்க எல்லாம் போய் கூட்டுவாங்க. கவுச ஜோடி முதல்ல அங்க பாரு, மஞ்சள் கவுஸ் என்னடா கட்டி வச்சுக்கிற, கவுஸ் சோடிச்சாடா வச்சுக்கிற, என்ன கோதாரி என்று தெரியலடா, அது என்னடா அது?
சார்
அவன் நீல கவுஸ் கப்பல் கட்டுது, அந்த கவுஸ் வந்து ஹெலிகாப்டர் கட்டுது.
அது கேலி மாதிரி எனக்கு.
அது ஹெலியோ மூஞ்சூரோ ஏதோ காய்க்கிறாங்க.
அது கேலி இல்ல, இப்ப கேலி கிட்டத்தட்ட நானே 25 வருஷத்துக்கு முதல் இடம் மேய்ந்திருக்க கேலி அப்படி ஏறி இறங்கி உள்ள போய் கதிரியெல்லாம் போட்டு இருக்கக்கூடிய மாதிரி கட்டினாங்க நாங்கள் படிக்க. இது என்ன கேலியோ?
அதே பேன் இங்கால இப்படி தொங்கு,
அது ஃபேன் இல்ல, இது சுத்தாது.
இது சுத்தமா
நான் நினைக்கிறேன் முன்னுக்கு ஒரு ஆள் ஏறி நிக்கவே படியில
பச்சை பச்சை கவுஸ் ஏதோ குரங்கு கட்டி இருக்கு. அது பற்ற மூஞ்ச மாதிரி ஏதோ கட்டி வச்சுக்குது டீச்சர்.
இருக்கிக்கலாம் நாங்கள் கேட்டு விட்டேன்.
அது வேற நிக்குதாங்க.
அந்த மற்ற
என்ன கவுஸ் என்னன்றா சோடிக்கிறதுக்கு மார்க்ஸ் விழுமோடா.
உபாதிவர் நிக்கிறா, உபாதிவர் நிக்கிறா கேட்டுக்கிட்டேன்னா அதை கோல் மூட்டி விட்டு
முந்தியெல்லாம் முந்தி மஞ்சள் கவுஸ் நாங்கள் ரொக்கெட் கட்டினாங்க.
அதுகளெல்லாம் முதல்
மாட்டு வண்டியில எல்லாம் கொண்டு வந்து விட்டு கலாச்சார முறைப்படி செஞ்சினாங்க. ஒரு முறை நான் எடுத்து தோரணமே கட்டி விட்டுறான்.
மஞ்சளுக்கு காட்டுனீங்க
அவ டான்ஸ் டீச்சர் பாக்குறா.
டீச்சர்.
ஏய்
என்ன எங்கட ஹவுஸ் டீச்சருக்கு நான் கூப்பிட்டேன், டீச்சர் ஒருக்கா அந்த பின்னுக்கு நிக்கிற படிக்கிறேன் ஒருக்கா பாருங்க, ஒருக்கா அவன் கால் அடிக்கிற புல பாருங்க, காலை தூக்கி அடிக்கிறான் லெப்ட் ரைட். அடே காலை தூக்கு டீச்சர், அவனுக்கு காலில் விழுங்க, அவனுக்கு அடிக்க கூடாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா படிகள் எல்லாம் புலப்படி பாருங்க நிக்கிறான், மரக்கட்டை மாதிரி குத்தி மாதிரி நிக்கிறான் பாரு அவன்.
அது சயின்ஸ் டீச்சர் கிளவி பார்க்குது, கிளவி போயிடும். போட்டு கொடுத்துருங்க, அதிபர்கிட்ட போட்டு கொடுத்துரும்.
அதிபரே உங்களுக்கு அந்த குணம் போய் இல்லைன்னு பள்ளிக்கூடம் அந்த காலத்துல நான் பாக்குறேன் உங்களோட தில்லு முள்ளுகள், உங்களை நம்பி நான் என்ன படிப்பிக்க வர்றது.
என்ன குணம்? சரி, அவ என்னோட நல்ல மாதிரி டீச்சர்ட்ட சேப்பன் என்னோட நல்ல மாதிரி தெரியுமோ உனக்கு?
டீச்சர் இதை பண்ண மாதிரி என்ன இப்ப என்ன நீங்க இவ்வளவு ரொமான்ஸுகள் போகுது, சைட் அடிப்புகள்,
சரி விடுங்க. இப்ப கதையை சுத்தமாத்த கதையில கேட்க வேண்டாம்.
பள்ளிக்கூடம் வழியா இப்படி சேட்டையால எல்லாம் அனுப்பி போடுவாங்க.
சின்ன யார் போட்டது அதெல்லாம் கிடக்கட்டும். இப்ப விஷயத்துக்கு வாங்க. சின்ன யார் போட்டது?
டின் உங்களோட ஹவுஸுக்கு உங்களோட பிரச்சனை.
எங்கட ஹவுஸ்.
தயவு செய்து விளையாட்டு போட்டி நாளைக்கு முடியும் மட்டும் எனக்கு வந்து இந்த வந்து மண்டை தலை அடிக்க வைக்காத சார் சொல்லி போட்டேன். நீங்கள் உங்களோட ஹவுஸை பொறுப்படுத்துறீங்க, உங்களோட ஹவுஸை பாருங்க. எனக்கு இந்த நான் இப்ப மூன்றாவது வருஷம் ஒரு சோத்த ஹவுஸை பொறுப்படுத்தி வச்சுக்கிறேன். இந்த வருஷம் நாங்கெல்லாம் முதலாவது வருவோம், அவ்வளவுதான் கதை.
இந்த முறை எங்கட ஹவுஸ்ல இருந்து ரெண்டு பேரும் ஒலிம்பிக் டீமா ஏத்த விடணும். வடிவா ஓடுவாங்களா அவங்க?
குடிச்சு போட்டு என்ன அவன் ஓடுறது. உங்க இன்றைக்கே டின் மிதக்குன்னா நாளை விளையாட்டு போட்டியாண்ட என்ன கட்டத்துல நிப்பாங்களா அவங்க? சொல்றியல் கதை. சரி, அது பெற்றோரும் கவனிக்க வேணும். பிள்ளை எங்க போகணும், வெளியில செய்யற இதெல்லாம் வந்து இங்கே செய்யறாங்க.
சார் உங்க கன பள்ளிக்கூடங்கள் எல்லாம் சார் ஒழுங்கா நடத்துறாங்க சார். உங்களை மாதிரி பாத்தி மாதிரி இருக்கிற ஒன்று ரெண்டு பள்ளிக்கூடங்கள்லாம் இப்படி நாசமா போகும்.
அதான் எங்களை மாதிரி என்ன சொல்றீங்க சார்?
உங்களை மாதிரி உங்களை தான் சொல்லணும்.
இப்ப சார் நீங்கள் விளையாட்டு போட்டி ஆரம்பத்தில இருந்து என்னோட முண்டிக் கொண்டே இருக்கிறீங்க.
உங்களோட ஹவுஸ் பள்ளிகளை ஒழுங்கா வச்சிருவாங்க.
அன்றைக்கு அப்படித்தான் எல்லா விளையாட்டு போட்டி ஆரம்பத்தில இருந்து இப்படி பார்த்து கொண்டிருக்கிறேன் சார்.
நான் முடியல.
உங்களோட இப்ப நீங்க எல்லாம் வந்து சொல்றீங்க உங்களோட கவுசுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. எனக்கு முதலே சொல்லிட்டாங்க இப்படி சின் பிரச்சனை படிகள் எல்லாம் அரை வரியிலே படுத்திருந்தான், அதை கூட மறைச்சிட்டீங்க எனக்கு.
பள்ளிக்கூடத்துல கூட நாளைக்கு கிட்ஸ் நடக்க எல்லா பிள்ளைகளும் டீச்சர்ஸ் எல்லாரும் கிரவுண்டு கணிக்கணும். உங்களோட ஹவுஸ் படியும் பட்டையும் மட்டும் அங்க வகுப்பு கறிக்கும். அதற்கு நிக்குது.
அதுகள் ஏதோ படிப்பளவில் பார்த்து கொண்டிருக்குது.
என்ன படிப்பல்வர்? ஒரு தரம் இல்லாத நேரத்துல மாத்தி மாதிரி இல்லாத நேரத்துல அவர் ரெண்டு பேரும் தனி ரெண்டாவது என்ன படிப்பல்வர்? பிள்ளைகளை கண்டிச்சு வளர்க்கணும். நாங்க முந்தைய பச்சை பட்டு அடி வாங்கி தான் படிக்கிறாங்க. அதான் இந்த இடத்துல வந்து நிக்கிறோம்.
அது நானும் அப்படித்தான் படிச்சேன்.
பள்ளிக்கூடம் பள்ளியே அடி குறைஞ்சு போச்சு. பிள்ளைகளுக்கு தொடக்கூடாது, நோட்டக்கூடாது, பிள்ளைகளை கீறக்கூடாதுன்னு வந்தா இப்படித்தான் நடக்கும்.
நாங்களும் அப்படி அதைத்தான் நானும் சொல்றேன். நானும் ரெண்டு டபுள் காய்ச்சட்டை போட்டுக்கொண்டே அடி வாங்கினான். முட்டுக்காலில் நின்றனா கை சுவக்கும் பின்னுக்கும் சுவத்து போய் தான் வீட்டை போடுறான். ஆனா வீட்டை போய் நாங்க சொல்லி பிரச்சனை எடுக்கிறோம் இல்லை. புலங்க புல விட்டா புல விட்டதா.
வீட்டை வச்சு எங்களுக்கு
இப்பத்த பிள்ளைல அப்படியா சோடியா நிக்கணும், நான் என்ன செய்யறது? உங்களோட ஹவுஸ் பிள்ளை தான் ஒன்று ஐஸ்கிரீம் தீத்தி கொண்டு நிக்குதாங்க அங்க. அதுல ரெண்டு வரைக்கும் பார்த்தேன். என்ன விளையாட்டு போட்டிக்கு வந்தா விளையாட்டு போட்டியில விளையாட இது இல்லை, அதுக்கு திறமை இருக்காது. காதலிக்கிறதுக்கு நல்ல திறமை இருக்கு. வந்து அவரவரை புள்ள சொல்றீங்க.
சரி விடுங்க
ஓ சார், நீங்க குழம்பாங்க. உங்களோட ஹவுஸை நீங்க பாருங்க, உங்களோட ஹவுஸை நான் பார்க்க தெரியும். அதுக்காண்டி வந்து உங்களோட ஹவுஸுக்கு பின்னுக்கு இதுல நிக்கிறபடியா வந்து எங்களோட கொழுப்படுறீங்க.
நாளைக்கு விளையாட்டு போட்டியை வச்சு கூட ரெண்டு பேரும் நீங்க என்ன செய்றீங்க? உங்களோட ஆற்ற கவுசுக்குள்ள அந்த பியர்டின் கிடந்தது. பழைய மாணவர் என்ன வந்து கேட்குறாங்க, பள்ளிக்கூடத்துல என்ன நடந்தாலும் எனக்கு நீங்க தெரியப்படுத்தணும்.
ஆமாம் சார்,
நீங்களே எனக்கு தெரியப்படுத்த இல்லை.
நான் அப்போவே வரைக்கும் சொல்லி போட்டேன் சார்.
பழைய மாணவர் தெரிந்தானே, ஏற்கனவே அவங்க கிடந்த முடிஞ்சாங்க, இப்ப கிடந்த போட்டு கூட தெரியுறாங்க.
சார் பழைய மாணவரும் வந்து சிரமமான ஆட்கள் இல்லை
நீங்கள் என்ன என்ன பாக்குறீங்க? நீங்க பொறுங்க, பிள்ளைகளை பாக்குறீங்க. அங்க பாருங்க, அங்க அவன் ஒருத்தன்
சார். நான் எங்கட ஹவுஸ் அலுவலா இருந்தான் சார். இவர் பிச்சுமணி சார் நான் வந்து அங்க அவற்றை ஹவுஸுக்குள்ள பிரச்சனையா மட்டும் வந்து எனக்கு சொல்லி கொண்டு வந்தவர்.
இங்க பாருங்க சார், நீங்க வாரது பிள்ளைகளை பாக்குறாங்க தான். அங்க பாருங்க, அவனை பாருங்க, அந்த பிள்ளையோட வந்து காய்ச்சி போட்டிருக்கான். அங்க அங்க உங்களோட கவுஸ் படிக்கிற பாருங்க, அங்க பாருங்க, இங்க பாஞ்சு அடிச்சு ஓடி வந்து மதில் பாஞ்சு ஓடி இருக்காங்க.
தம்பி டே தம்பி உங்களோட ஹவுஸ் தான் சார்.
என்ன பாக்குறீங்க நீங்க ரெண்டு பேரும்?
அவனுக்கு நீளம் பாய்தலுக்கு அந்த மக்கி போட சொன்னான். அதுல
ஓ மக்கி போடுறாங்க, மதில் மக்கி போடுறான், மதில்ல ஏறி நிக்கிறான் அவன். விழுந்து விழுந்து மண்டை உடஞ்சா எதுக்காக பொறுப்பு? பெற்றோர் வந்து என்னதான் நிக்குங்க நாளைக்கு.
விளங்குதோ
என்ன போலாங்க சார்? என்ன பிரச்சனைடா இவற்ற ஹவுஸுக்குள்ள அந்த பிரச்சனை உங்களை அறிஞ்சிருப்பீங்களானே. அந்த இவற்ற ஹவுஸுக்கான பிரச்சனை
சார்? எனக்கு என்ன டவுட் சார், சிவப்பு கவுசுக்கு இருந்தாலும் சார் டின் வந்தாலும் சார்
இங்க பாருங்க, உங்கள் ரெண்டு
சார்.
தயவு செய்து சார் இந்த முறை இனிமேல் சிவப்பு கவுசை இந்த பள்ளிக்கூடம் நிப்பாட்டுவோம்.
பொறுங்க
பச்சை, மஞ்சள், நீலம் மூன்று கவுஸ் காணும் சார்.
சார் பிச்சுமணி சார் போய் இல்ல சார்
சிவப்பு என்னத்துக்கு சார்?
பொறுங்க பொறுங்க
குடிச்சு இல்ல குடி
ஒன்றில் சிவப்பு நிப்பாட்டுவோம், அல்லது இந்த Akkuddi மாஸ்டரை பள்ளிக்கூடத்தால வேற டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேற பள்ளிக்கூடம் கலைக்கும் பிள்ளைகள்.
இதென்ன
அதுக்கு பிறகு பிள்ளைகள் திருந்தி ஒழுங்கா நடக்கும்
சார்? நான் என்ன சொல்ல, இவற்ற பிள்ளை எல்லாம் வந்து கவுஸ் பிள்ளை எல்லாம் வந்து குடிச்சு போட்டு சின்ன குடிச்சு போட்டு வச்சிருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா பின் வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கிற வீடு வந்து கனகாலமா ஆக்கள் இல்ல சார்.
சார்.
இல்லாட்டியே நாங்கள் இருக்கிற பச்சை கவுசு நீல கவுசுக்காரன் போட்டுக்கலாம் தானே. ஏன்னா எந்த கவுசோட வந்து சோடி
பொறுங்க பொறுங்க, நீங்க ரெண்டு பேரும் பொறுங்க.
விளையாட்டு போட்டிக்கு முதல் நாள் எல்லா இடமும் இப்படி சோடிக்கிறதுக்கு பள்ளிக்கூடங்களை பின்னேரம் வழியே வந்து நின்றா அதிபர் ஆசிரியர் பார்க்க வேணும். இப்படி பள்ளிக்கூடம் நாளை பள்ளிக்கூடத்துக்கு மாதம் போனா யார் பார்க்கறது?
இண்டையில இருந்த இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அதிபரை பாருங்க, அவர் பாவம், அவர்கிட்ட மூஞ்சிய பாருங்க எப்படி காஞ்சி போய் கிடக்கண்டு. எங்க பள்ளிக்கூடத்துக்காக அவர் கூட பாடுபடுற சார். நீங்க பயப்படாதீங்க.
அவர் பழைய மாணவர் சங்கத்துல இப்ப காய்ச்சிட்டு வந்தா அங்கே பிரச்சனை
பொறுங்க பொறுங்க. இண்டையில இருந்து 7 மணிக்கு பிறகு ஒருத்தர் நிக்க கூடாது, சரியா? நீங்க என்ன சோடிக்கிறனாலும் சோடிங்க, 7 மணிக்கு பிறகு இங்க ஒருத்தர் பள்ளிக்கூடத்தை நிக்க கூடாது.
சார். என்னண்டா 7 மணி
அவன் பழைய மாணவர் எங்க போட்டு உருட்டி எடுக்கிறாங்க.
என்னண்டா டீச்சர் சொன்னவா என்னன்னு சொன்னா 7 ரகான பழக்கம் வண்டி வருமான்னு சொன்னவா.
உங்களுக்கு என்ன தெரியும்?
அப்ப நான் நின்று பொறுப்படுத்தெல்லாம் பாத்துக்கிட்டு போவேன் சார்.
7:30
ஜி சார், வணக்கம்.
நீங்க அதை பற்றி யோசிக்க தேவையில்லை
நீங்க என்ன உலகம் போறீங்க?
நீர் ஒன்றும் பழக்க தேவையில்லை, அவைய பழப்பினம் சரிதானே?
7 மணிக்கு
பொம்பளை பிள்ளைகளாம் டீச்சரையும் 5 மணியோட கலையுங்க சார். எல்லாரும் போட்டும். நாங்கள் படிக்கிறோட 2 11 மணி மட்டும் மேலே விட்டு போறோம்.
என்ன நீங்க வியர்
ஆமாம், நாங்கள் முதல் இல்லை சார்.
பாத்தியா சார், இவையெல்லாம் கவுச நம்பாங்க, சில விட வாத்தி பேரும் சேர்ந்து அடிக்கணுமோ தெரியாது. எங்கட கவுச வந்து பாருங்க சார், அவ்வளவு சுத்தம்
உங்கள் ரெண்டு பேரையும் பற்றி மாறி மாறி கம்ப்ளைண்ட் வந்தபடி இருக்கு. பழைய மாணவர் என்ன கூட்டி நச்சு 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 என்ன சாவடிக்கிறாங்க. இந்த பிரச்சனை பெரிய இடத்துக்கு கொண்டு போறாங்க போல எனக்கு. ஆறு ஆறு மாத்த போறாங்கன்னு தெரியல. என்னவோ கெதியில இன்றைக்கு முடியுங்கோ.
சார்.
எனக்கு வேலை
அது மாத்திரம் சார். நீங்க பழைய மாணவ சங்கத்தை கேட்கிற பழைய மாணவ சங்கம் அவையில என்ன சொல்லினோம்? அவையிலும் ஏதோ பிரச்சனை அதுக்குள்ளே. பிறகு என்ன, பழைய மாணவ சங்கம் தான் முதல்ல இருந்து அதிபரை மாத்தினது.
அவங்க
நீங்க அதிபரோட திருப்பி கேட்காத.
அப்படி கதைக்கல, முதல்ல இருந்த அதிபர் யார் மாத்தினது?
பள்ளிக்கூடத்துல
பழைய மாணவ சங்கம் சும்மா இருந்த நல்ல அதிபர் தான் மாத்தினது.
ஓம் சார். பாத்தீங்களா, இவன் இப்போ இப்படி கேட்கிறான்டா. நீங்க போனா அப்படி உங்களை பற்றி இப்படி இப்படி கிளச்சிருப்பான்னு யோசிச்சு பாருங்க.
இல்ல சார், நான் வந்து அப்படி
Akkuddi சார் நீங்கள் கொஞ்சம் கிடந்தான் கூடி போச்சு உங்களுக்கு.
நீங்க பயப்படாங்க சார். நான் சொல்ல
பாப்பா இந்த முறை விளையாட்டு போட்டியில மட்டும் நீங்கள் இந்த முறை நீங்கள் முதலாம் இடத்துல வர இல்லையோ, அதுக்கு
சார் மூன்று இதோட 2 வருஷம் வந்துட்டோம். இப்ப மூன்றாவது வருஷம் எங்கட கௌசம் வரும். அதை பற்றி இப்ப இவங்கட கௌசம் பார்த்தீங்களா?
இந்த முறை அதான் உங்களோட படிகள் அங்க ரோடு
குடி கூத்தடிக்கிறதா முதலாம்.
சார், சிவப்பு கவுஸ் சார் எங்களுக்கு வாங்கி வச்ச குளுக்கோஸ் பெட்டி எல்லாம் கொண்டு வராங்க சார்.
தானே கொடுத்து கொண்டு தெரியுறாங்க பிள்ளைகள். சரி,
அது சார், அது என்னண்டா எறும்பு மேய்க்குது.
களவு சார், களவு.
எனக்கு இப்ப பழைய மாணவரோட மீட்டிங் கொண்டு இருக்கு. பழைய மாணவரோட மீட்டிங் கொண்டு இருக்கு. பெரிய 7 மணிக்கு முடிச்சுட்டு டக்குன்னு வீட்டா போக மாட்டீங்க.
நீங்க போ, நீங்க போய் வாங்க.
ஓகே சார், நாங்கள் அனுப்பி விடுறோம். நானும் டீச்சர் எல்லாம் பழக்கி போட்டு போறோம்.
யாருன்னு தேவை, நீங்க போய் வாங்க, நான் பார்க்குறேன் சார். நான் இங்கிலீஷ் டீச்சரை கொண்டு வீட்டை விட்டுட்டு வரேன். நேரம் போதாம வாங்க போட்டு வாங்க.
பாத்தீங்களா சார் கதையே? பிச்சுமானி சார் சொல்லுவேன் சார். என்னண்டா இவற்ற வகுப்புல இவற்ற இதுல இருக்கிற கவுஸ்ல இருக்கிற பிள்ளையெல்லாம் பிரச்சனை சார். இவையெல்லாம் அண்டைக்கும் பார்த்தேன், பெட்டியா கொண்டு வந்தவைய, பெட்டியா கொண்டு வந்து முதலே விளையாட்டு போட்டிக்கு கண்டு வச்சிருக்கிறேன், பழக்க குடிக்கிற கண்டு. அப்ப இவையெல்லாம் பிரச்சனை. இவரை கூப்பிட்டு நாளை விளையாட்டு போட்டி முடிய விசாரிங்க சார், எல்லாம் சரி வரும்.
மாஸ்டர் மாதிரி நீங்கள்லாம் வந்து கவனிக்கணும் பிள்ளைகளை. பிள்ளைகள் வந்து பெற்றோர் வந்து உங்களை தான் நம்பி விடுறது. நீங்கள் இப்படியான நேரங்கள்ல கவனமா இருந்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு என்ன பள்ளிக்கூடத்துக்கு தான் கெட்ட பேர் கிடைக்கும்.
ஆமாம் சார்.
நீங்க வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு பொறுப்பான ஆசிரியர் ஒரு ஆள் என்ன நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கொள்ளுங்க.
சரி சார், சரி சார், நான் பார்க்குறேன் சார். சரி சார். தம்பி
நேரம் போட்டு டீச்சருக்கு நேரம் போட்டு ஹெல்மெட்டை விட்டுட்டு போட்டேன்.
பார்த்தீங்களா சார்? பார்த்தீங்களா? டீச்சரை கொண்டு விடுறையில குறியா நிற்கிற வழியா பிள்ளைகளை பார்க்கறதுக்கு இது இல்லை. தம்பி சோத்த கவுஸ்காரெல்லாம் மண்டைக்கு 6 மணிக்கே போங்க சொல்லிக்கிறேன். 6 மணிக்கு போங்க, ஒரு தான் நிற்க வேண்டாம், எல்லாம் போங்க சார். பிரச்சனை வரா சார், நீங்க யோசிக்காதீங்க. நானும்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.